நடிகர் விஜய்யின் தமிழக வெற்றிக் கழகத்துக்கு அரசியல் கட்சிக்கான அனுமதி; நிர்வாகிகள் இனிப்பு வழங்கி பட்டாசு வெடித்து மாவட்டத்தில் முதன் முறையாக ஐம்பத்தி ஒரு அடி உயர கொடியை இந்து முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் என மூன்று பேரும் இணைந்து ஏற்றி கொண்டாட்டம்.
நமது நாட்டின் விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணில் இருந்து
நடிகர் விஜய் கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை துவங்கி தீவிர அரசியலில் ஈடுபட்டு, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல்தான் இலக்கு என்றும் விஜய் அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து தனது கட்சிக்கான கொடியை கடந்த சில தினங்களுக்கு முன்பு அறிமுகம் செய்த அவர், தனது கட்சிக்கான தேர்தல் ஆணைய அனுமதிக்காக காத்திருந்தார். இந்த நிலையில் இந்திய தேர்தல் ஆணையம் அரசியல் கட்சிக்கான அங்கீகாரத்தை தமிழக வெற்றிக் கழகத்திற்கு வழங்கியுள்ளது. இதனை நாடு முழுவதும் உள்ள தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் பெரும் உற்சாகத்துடன் கொண்டாடி வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக அதன் பொறுப்பாளர் அஜிதா அக்னல் தலைமையில் தூத்துக்குடியில் உள்ள தலைவர்கள் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதன் பின்னர் தூத்துக்குடி திருநெல்வேலி நான்கு வழிச்சாலையில் புதுக்கோட்டை அருகே ஐம்பத்தி ஒரு அடி உயர கொடிக்கம்பத்தில் தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா அக்னல் தலைமையில் இந்து முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் என மூன்று பேரும் இணைந்து கொடியேற்றி பட்டாசு வெடித்து கேக் வெட்டி இனிப்பு வழங்கி கொண்டாடினர். பின்னர் உறுதிமொழி ஏற்றுக் கொள்ளப்பட்டது.
நமது நாட்டின் விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணில் இருந்து தீரத்துடன் போராடி தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த.
இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான நிர்வாகிகள் மற்றும் விஜய் ரசிகர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், மக்களோடு மக்களாக மக்கள் பணியில் தமிழக வெற்றிக் கழகம் இருக்கும். இந்த அங்கீகாரத்திற்கு எவ்வளவு எதிர்ப்புகள் தடை கிடைத்ததோ அந்த தடைகளை எவ்வாறு திறவுகோலாக தளபதி பயன்படுத்தினாரோ வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் அனைத்து தடைகளிலும் எதிர்ப்புகளை மீறி தளபதியார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அரியணை ஏறுவார் என தமிழக வெற்றிக் கழக தூத்துக்குடி பொறுப்பாளர் அஜிதா அக்னல் நம்பிக்கை தெரிவித்தார்.
தலைவர் தளபதி விஜய் அவர்கள் பிப்ரவரி இரண்டாம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் என்ற ஒரு அரசியல் கட்சியை மக்களிடத்தில் அறிவித்து தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்திருந்தார். ஆறு மாதங்களுக்கு பிறகு தேர்தல் ஆணையம் நேற்று அதற்கு அங்கீகாரம் கொடுத்துள்ளது. அதை சிறப்பிக்கும் வகையில் இன்று நாங்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் திரு தலைவர்களின் திருவுருவ சிலை அனைத்திற்கும் மாலை அணிவித்துவிட்டு இன்று புதுக்கோட்டையில் ஐம்பத்தோரு அடி உயர கம்பத்தில் தளபதியின் வெற்றி கொடியை நாங்கள் பறக்க விட்டிருக்கோம். இந்த இடத்துல எங்களுக்கு இரட்டை மகிழ்ச்சி. ஒன்று, கட்சிக்கு கிடைத்த அங்கீகாரத்தை கொண்டாடும் வகையில் இன்று ஐம்பத்தோரு அடி உயர கம்பத்தில் கட்சி கொடியை பறக்க விட்டிருக்கிறோம். இந்த செப்டம்பர் எட்டு என்பது எங்களுக்கும் எங்கள் கழக தோழர்களுக்கும் மறக்க முடியாத ஒரு நாளாக இருக்கிறது. தளபதியின் அங்கீகாரமானது நிறைய சூழ்ச்சிகளையும் தடைகளையும் எல்லாவற்றையும் மீறி கிடைத்த ஒரு பெரிய வெற்றி. அதே போல எங்களுக்கு இந்த ஐம்பத்தோரு அடி கொடிக்கம்பமும் நிறைய தடைகளும் எதிர்ப்புகளையும் மீறி கிடைத்த ஒரு வெற்றியாக நாங்கள் இந்த வெற்றியை எங்கள் தளபதியாருக்கு சமர்ப்பிக்கின்றோம். தளபதிக்கு இந்த தடைகளும் எதிர்ப்புகளும் புதிதல்ல என்பது தமிழ்நாட்டுக்கே தெரிந்த ஒரு விஷயம். அதனால மற்றபடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எல்லா தடைகளையும் எதிர்ப்புகளையும் மீறி எங்கள் தளபதியார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரியணை ஏறுவார் என்பதை நாங்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.